பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அவன் தான் வந்துட்டானே, வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
சரி சரி,
நீங்க பேசாம என் வீட்ல தங்கிக்கங்க.
Thank you sir, thank you very much.
ஆனா இங்க ஹோட்டல்ல தங்கறதுக்கு கொடுக்குற வாடகையில முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்டா கொடுத்துடணும்.
கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
இலையை என்ன வழி வலிக்கிறான், நம்ம இருக்கிறோமேன்னு இலையை விட்டுட்டு போறான், இல்லைன்னா அதையும் தின்றுப்பான்.
ஏன்பா எல்லாரும் ஒரு கையில வாங்கிட்டு போறா, நீ என்னப்பா ரெண்டு கையை நீட்டுற?
வைங்க சாமி, சாமி பிரசாதம் தானே, வைங்க. இலை இலை வச்சு வைங்க, இலை வச்சு வைங்க.
ஓ முகரைக்கு இலையெல்லாம் ஒரு கேடா.
வைங்க வைங்க சாமி, ஒப்ப விட்டு சொத்து மாதிரி கோச்சுக்கிருவீங்க. என்னடா நந்திக்கு பக்கத்துல குந்திட்ட?
போகவே மனசுலடா.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்வான், தினம் அந்த பொண்ணு கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைப்பான். நம்ம ரெண்டு பேரும் இப்படியே உட்காந்துட்டோம்னா நீ அந்த பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும், நான் தேங்காயை பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கும்.
சார் இனி வாடகையே தேவையில்ல, வீடு ஃப்ரீ, வாடகை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. ஓகே ரசிகா.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே?